இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாயை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? எப்படி கோச்சார பலன் நம்ம எப்படி நீங்கள் எடுக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசி நேயர்களே, ஒரு குழந்தை ஜன ஜனனமாக ஆனவொடனே எப்படி அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து, நேரத்தை வைத்து எப்படி நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு பலன் பார்க்குறோமோ, அதுபோல தான் உங்களுக்கு இந்த மாதங்கள் வரக்கூடிய உங்கள் துலாம் ராசிக்கு எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தில் எந்த சாரம் வாங்கி எப்படி பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் நாம் பலன் சொல்கிறோம். இதுதான் உங்களுடைய பொது ஜாதகம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம குருவத்தில் நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? ரைட், அதுக்கு உண்டான பலனை பார்த்துருவோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இது வந்து அதிபதி யாருங்க? சுக்கிரன் தான் அதிபதி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட எட்டு கூடயும் அவர் தான் வரார். அப்போ ஒன்று கூட ராசி அதிபதி துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு ஆறில், ராசிக்கு ஆறில் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் உச்ச உச்சம் பெறுறார். ஓகேங்களா? ரைட். ராகு பகவான் உடனிருந்து அதே சாரத்தில் உத்திரட்ட ஒன்றாம் பாதத்தில் அவரும் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ எட்டு கூடையவன் மூ ரிஷப சுக்கிரன் தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஆறில் அதே அமைப்பு பெறுறார். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூடையவன் ஏழு கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ ரெண்டு கூடை விருச்சக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு ஒம்போதில் புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் மிதுனத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ புனர்பூசம் யா யாரோட சாரம்? மூணு கூடயும் ஆறு கூடயும் குருவோட சாரம். வக்கரப்பட்ட குருவோட சாரத்தில் இவர் வக்கரமாக வரார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து ஏழு கூடையவன் மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஒம்போதில் மிதுனத்தில் அதே நிலையை பெறுறார். ஓகேங்களா? அடுத்து மூணு கூடையவன் ஆறு கூடையவன். ஓகேங்களா? அப்போ அந்த மூணு கூடை ஆறு கூடை யார்? குரு பகவான். அப்போ அந்த மூணு தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு எட்டில் ரிஷபத்தில். ஓகேங்களா? ரோகிணி மூணாம் சாரம் பெறுறார். அப்போ ரோகிணி மூணாம் சாரம்னா என்னங்க? இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பத்து கூடை சாரம் சந்திரனோட சாரம் பெறுறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த அந்த ஏழாம் அதிபதி, ஓகேங்களா? அந்த ஏழாம் அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா, சார் ஒரு மிஸ் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. இப்போ வந்து மூணு கூடயும் ஆறு கூடையவன் குரு பகவான் இல்லைங்களா? அப்போ அந்த மூணு கூட தன் சார்ந்துக்கு ஆறில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன என்னவா என்னவா இருக்காருங்க? அந்த பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு ஆறில் ராசிக்கு எட்டில் போய் எட்டில் போய் ரோகிணி மூணாம் சாரத்தில், அதாவது இந்த இந்த ராசிக்கு பத்து கோடி சாரத்தில் சந்திரபகவான் சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ஆறு கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு மூணில் ராசிக்கு எட்டில் அதே அதே நிலையை பெறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சந்திரன், அதாவது குருவும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பாவ பரிவர்த்தனை இருக்கிறாங்க, பாவக பரிவர்த்தனை இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலு கோடி ஐந்து கூடையவன் சனீஸ்வர பகவான். அப்போ ம நாலு கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து ரெண்டில் ராசிக்கு கும்பத்தில் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் அந்த மூணு கோடி ஆறு கோடி சாரத்தில் வக்கரப்பட்ட குருவோட சாரத்தில் ஆட்சி பெறாரு சனீஸ்வர பகவான். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா இப்போ சந்திர பகவான் எந்த நட்சத்திர சாரத்தில் போயிட்டுருக்கார்? இந்த பத்து கூடையவன் தன் சார்ந்து பன்னெண்டில் ராசிக்கு ஒம்போதில் அதாவது பாக்கிய பாக்கியாதிபதிய பாவகத்தில் அது பார்த்தீங்கன்னாக்கா அவர் திருவாதிரை ரெண்டாம் பாதத்தில் போயிட்டுருக்காருங்க. ஓகேங்களா? அப்போ திருவாதிரை ரெண்டாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். அதே மாதிரி வந்து ஆறாம் இடம் சொல்லக்கூடிய மீ மீனத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், அது சாரி ராகு பகவான் உத்திரட்டா ஒன்றாம் பாதத்தில் போயிட்டுருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்திரம் மூணாம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? இதுதான் இதோட நிலை நிலைப்பாடுகள். ஓகேங்களா? Right, okay. இப்போ பலனு போயிடலாமா? போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஷ்டம கூறில் பயணிக்கிற உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு அவர் இது பண்ணி பிரச்சனை கொடுப்பார் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அதான் முயற்சிகளை தடை பண்ணுவாருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து வீண் வம்பு வழக்கு வீண் பிரச்சனைகளை கொடுப்பார். ஓகேங்களா? ரைட். இது வந்து பார்த்திங்கன்னா இது பொது பலன் தான், இது எல்லாமே நம்ம பொது பலன் தான் சொல்கிறோம். அப்போ ஜனகால ஜாதகத்தை பார்த்து நம்ம பலன் சொல்லும்போது பார்த்திங்கன்னா சிறப்பாக என்ன சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னாக்கா இந்த சுக்கிர பகவான் ஒன்று கூடையவன் இப்போ பார்த்து த ராசிதிபதி தன் சார்ந்துக்கு ஆறில் ராசிக்கு ஆறில் பார்த்தீங்கன்னாக்கா மீனத்தை போல மீ மீன மீன ராசியில் போய் அவர் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரத்தில் உத்திரட்டாதி சாரத்தில் நாலு கூட அஞ்சு கூட சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ எட்டு கூடையவன் துலா ரிஷப சுக்கிரன் தன் சார்ந்துக்கு மூணில் ராசிக்கு ஆறில் அதே அமைப்பு பெறார். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூடையும் ஏழு கூடையவன். ஓகேங்களா? சரிங்க, சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, அதை கொஞ்சம் அது அது ரிப்பீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அது ரிப்பீட் ஆகிடுச்சு. இப்போ நேராக பலனுக்கு போயிடலாங்க. ஓகேங்களா? இப்போ அஷ்டம குரு சொல்லிட்டு இருந்தோமா, அது அப்படியே இப்போ ப்ளோவில் வந்து மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் போயிடுச்சு. ஓகேங்களா? விட்டு டைம் தான் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் நேரம் பலனுக்கு போயிடலாங்க. சொன்ன பலனே திருப்பி நம்ம கோச்சாரத்தி மறுபடியும் திருப்பி படிச்சிட்டோம். ஓகேங்களா? Right, okay. சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்று கூடிய பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து ஆறு போயிட்டாரா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இன்னொரு பாயிண்ட் அப் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் நாம் அதாவது அதை வீண் வம்பு வழக்குக்கு நாமளே போகக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஷனு, கோர்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைக்கு நாமளே ஆளாகிடுவோம். கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். யாருக்கு ஜாமீன் போகிறதோ, யாருக்கு போய் வந்து வக்காலத்து வாங்குறதோ, யாருக்கு போய் மல்லு மல்லுக்கு நிற்கிறதோ, இந்த மாதிரி காலங்களில் நம்ம பெருசாக இருக்கக்கூடாது. பொதுவாக வியாபார ரீதியாக நம்ம வந்து பார்த்து ரொம்ப உஷாராக சூதானம் நிதானமான போக்கில் இருப்பது நல்லது.
ஓகேங்களா? அப்போ தொழில்காரங்க வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. பொதுப்படையான கருத்து இது. ஓகேங்களா? அடுத்து பா அடுத்தது வாசிக்கிறப்ப பலனை பலனை பார்த்துருவோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதான் அதே மாதிரி இந்த மாதிரி கோர்ட்டு சம்மந்தப்பட்ட ஆயுள் காப்பீடு சம்மந்தப்பட்ட விஷயம், அது கோர்ட்டில் விஷயம் நம்ம கேஸ் நடக்குது, இல்லை கோர்ட்டு ஊழியர்கள், இந்த மாதிரி தொழில்கள். ஓகேங்களா? மறைப்பொருள் தொழில்கள். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த போர் போடுற வேலையாக இருக்கட்டும், அது கனரக வாகன தொழில்கள், தோன்றுற வேலை, கிணறு தோன்றுற இந்த மாதிரி அதாவது பார்த்திங்கன்னா இந்த புதையல் கூட சொல்லலாமே, இந்த மாதிரி தோ தோன்ற பூமி தோண்டி எடுக்கிறது, மறைமுக பொருள் தோ தோண்டி எடுக்கிறது, ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறது, இந்த மாதிரி துறைகளுக்கு அனைவரும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பெருசாக நட்டமாகி போயிடும், வீண் அவமான அவப்பேர்களை சந்திப்போம், வீண் செய்யாத பிரச்சனை நம்ம தண்டனை அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும் துலாம் ராசி நேயர்களே. ஓகேங்களா? ரைட் நே சரி. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு ஒரு பொருளாதார நிலைன்னு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆனால் அது கொடுக்குறது பார்த்திங்கனாக்கா இந்த காலகட்டங்களில் சிறு சிறு தா நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி எந்த அளவுக்கு கவனமான எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட், நல்ல ஒரு ஒரு பாயிண்ட்டு கிடைக்குங்க. இல்லை அந்த இடத்துல பாயிண்ட் கிடைக்குமான்னு கேட்டால் பாயிண்ட் கிடைக்காது. பார்த்து ஒரு கவனமாக உஷாராக நம்ம நல்ல உஷாராக நம்ம பயணிச்சோம்னா ஓரளவுக்கு ஒரு ஈடுபடலாம். இல்லைன்னா பெருசாக ஈடு கொஞ்சம் பொருளாதாரத்தை நம்ம பெருசாக நம்ம வந்து அதை ஜெயிக்க முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் திருமண கா காலங்கள் எப்படி அதெல்லாம் எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா காலகட்டங்களில் அதுலேயும் கொஞ்சம் சுணக்கணமாக தான் இருக்குது. போய் உட்காந்த இடம் நல்ல இடம் பாக்கியமாக தான் இருக்குது. ஆனால் வாகன சாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பெருசாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் இங்கே பெருசாக இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கும்போது அந்த பாக்கியம் வேலை செய்யும். கவனம் இல்லைன்னா அந்த இடத்துல வேலை செய்யாது. அப்போ திருமண வாழ்க்கையிலும் சரி, கூட்டு தொழிலும் சரி, வருமானத்திலும் சரி, பொருளாதாரம் குடு குடும்பத்தை ந நடைமுறை படத்திலும் சரி, இந்த காலகட்டங்களும் எச்சரிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு சிறப்பான பலனை சிறப்பாக நம்மளுக்கு கஷ்டங்களும் தெரியாத கொண்டு போவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம நம்பலாம், நம்ம இதெல்லாம் சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இளைய சகோதர சகோதரி அந்த காலகட்டங்கள்லாம் பெருசாக நம்மளுக்கு உதவான்னு கேட்டாங்க, உதவ மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நவுந்து நவுந்து இருக்கும். அதனால் பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது காலகட்டம் சரி சரியாக போயிடும். அது பார்த்திங்கன்னா அவங்க வந்து வீண் வீண் செலவு, வீண் விரயம், யார்கிட்டயும் ஜாமீன் போடுறதோ, யாரும் முன்னணி போய் நிற்கிறதோ, வீண் பிரச்சனை சிக்கிறதோ அமைப்பு இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதான நிதானத்தோட உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது வீடு வாகனம் சம்மந்தம் இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னாங்க இந்த காலகட்டங்களில் வீடு அமைப்பு நான் நல்லா நல்ல முறையாக இருக்குதான்னு கேட்டால் நல்ல முறையாக இருக்குதுங்க. வீட்டோட அமைப்பு நல்ல முறையாக இருக்குது. வீட்டுக்கு உண்டான சுப விரயம், தாய்க்கு உண்டான சுப விரயம், உங்கள் உடம்புக்கு உண்டான சுப விரயம், சுகசானத்துக்கு உண்டான ஒரு சு சுப விரயம். ஓகேங்களா? இது அனைத்துமே நம்ம பண்ணலாம், பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீடு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், வீடு சம்மந்தப்பட்ட வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், இது அனைத்தும் நம்ம சிறப்பாக பண்ணி சிறப்பாக பண்ணிக்கலாம். அதே உயர்கல்வி படிப்பாக இருக்கட்டும், இது அனைத்துக்கும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஓகேங்களா? அப்போ நமது காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு வண்டி வாகனத்து மூலியமாக, தொழில் பண்ணுறது மூலியமாக, வியாபாரத்து மூலியமாக, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா படித்த படிப்பு மூலியமாக, ஓகேங்களா? இது மூலியமாக நம்மளுக்கு வருமானத்தை பெறக்கூடிய திறமை திறன் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வா வாய்ப்பு பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா சிறை சிறு சிறு மாற்றங்களும் சிறு சிறு இடையூறுகளும் சிறு சிறு பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஓகேங்களா? அப்போ காதல் காதல் விவகாரத்தை உஷாராக இருக்கணும், பூர்வீக விஷயத்தை உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் உஷாராக இல்லைன்னா என்ன பண்ணுங்க, வீண் பிரச்சனை, வீண் அலைச்சல்களை, வீண் அவப்பேர்களை, வீண் விரயத்தை கொடுத்துரும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து இதுதான் சு சூதானமாக இருக்கணும். அப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஜா ஜோதிடத்தில் இருக்கிறவங்க, மாந்திரத்தில் இருக்கிறவங்க, அரசியல் தொடர்பு இருக்கிறவங்க, அரசாங்க தொடர்பு இருக்கிறவங்க, ஓகேங்களா? இது தொடர்பு அனைவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் ஈர்ப்போடு இருக்கணும். அப்போ குலதெய்வ வழிபாடு கட்டாயம் இந்த இடத்துல வேணும். ஓகேங்களா? அப்போ கவனத்தோடு ஈர்ப்போடு இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக பாதிக்காது. ஓகேங்களா? இப்போ சொன்ன மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தை அனைவருக்கும் இந்த காலகட்டங்களில் பெருசாக ஒரு பாதிப்பு ஒரு கவனத்தோடு இருந்தால் நல்லா ஈர்ப்போடு போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு கவனம் வேணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ தொழில் பண்ணுற அமைப்பு பார்த்து பா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் நம்ம பார்த்து கனரக வாகனம், ஒரு ப பயண தொழில், ஒரு ஆன்மீக பயண தொழில், ஒரு டூரிஸ்ட் தொழில், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு பாதிப்பு இருக்காது. ஒரு பார்த்து கவனத்தோட ஈர்ப்போடு செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மூத்த சகோதர சகோதரிகள், நண்பர்கள் இவங்க மூலியமாக எந்த ஒரு ஆதாயத்தையும் இந்த மாதங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். சின்ன சுணக்கணம் வரும், பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஒரு அமைப்பு நீங்கள் விட்டு விட்டு கொடுத்து போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்ககிட்ட வாதங்கள் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தூக்கங்கள் கெடக்கூடிய, பயணங்கள் தடைப்படக்கூடிய அமைப்புகள் நடக்குமா நடக்கும். ஓகேங்களா? அப்போ உயர்கல்வி, பிஹெச்டி படிப்பு இதெல்லாம் படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் தடைகளோ ஏற்படும். ஓகேங்களா? அந்த மாதிரி வரும்னா வரும். ஓகேங்களா? புரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இப்போ டைம் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் பலன். இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன் தான். ஜனனகால ஜாதக பலன் சின்ன சிறப்பான பலன் சொல்லலாம். இன்னும் எவ்வளோ பலன் நான் வாசிச்சுட்டே இருப்பேன், ஆனால் அங்கே டைம் இல்லை. ஓகேங்களா? இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு எக்கச்சக்கமாக வீடியோ நம்ம பதினாறு நிமிஷம், பதினேழு, பதினெட்டு நிமிஷம், பத்தொம்பது நிமிஷம் கூட வீடியோ போயிடுச்சு. அதான் கண்ட்ரோல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதான் வேண்டி வேட்ஸ் விட்டுட்டு நடு என்ன பேசணும் அதை மட்டும் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம் அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.